ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம ஹீரோ சிட்டியில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காருங்க. அந்த கம்பெனியில் ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. இவ்வளோ அதிகமான ஆட்கள் இருக்கும்போது அங்கே எப்படி இருக்கும்? பாலிடிக்ஸ் பயங்கரமாக இருக்குங்க. ஆஃபீஸ் பாலிடிக்ஸ். யாருமே ஒருத்தரை வளர விடுறதில்ல, ஒருத்தர் காலை பிடிச்சி இன்னொருத்தர் இழுக்கிறான் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நினச்சிக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா யாருக்குமே வேலை செய்யணுன்ற மோட்டிவேஷன் இல்லாமல் ரொம்ப சோகமாக ரொம்ப டல்லாக போயிட்டுருக்காங்க. அப்போ திடீர்னு ஆஃபீஸோட நோட்டீஸ் போர்டில் ஒரு பெரிய நோட்டீஸ் ஒன்று விட்றாங்க. அதாவது நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் சரியாக வேலை செய்யலை, உங்களோட வளர்ச்சிக்கு தடையாக இருந்த ஒருத்தர் வந்து நேற்று இறந்துட்டார், அவரை வந்து பக்கத்து பில்டிங்கில் நாங்கள் காட்சிக்காக வச்சுருக்கோம், அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு போங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அப்போ தான் புரியுது ஒருத்தனுக்கும், பாரா இவ்வளோ நாள் நான் வளராமல் இருந்ததுக்கு ஒருத்தன் காரணமாக தான் இருந்திருக்கான், நான் நினச்சது சரியாக தான் போச்சு, யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப க்யூரியஸ், ரொம்ப ஆர்வம் அதிகமாகிட்டதுனால சரி அதை போய் பார்க்கலாம், அவரை யார் அவர் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. மனசுக்குள்ளே நினச்சிட்டே போகிறாங்க, கண்டிப்பாக நம்ம ஹெச்ஆராக தான் இருக்கும் அப்படின்ட்டு. எத்தனை பேர் உங்கள் ஹெச்ஆர் தான் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்காருன்னு நினைக்கிறீங்களோ லைக் பண்ணுங்க, சரிங்களா? அந்த ஹெச்ஆராக தான் இருக்கும், காலையிலேருந்து வேறு அந்த ஹெச்ஆர் நம்ம கண்ணிலே மாட்டலை, ஒருவேளை அவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாதி பேர் நம்புகிறாங்க. நம்பி போகிறாங்க. அங்கே ஒரு சவப்பெட்டியில் உடலை வந்து அவ காட்சிக்கு வச்சுருக்காங்க. கூட்டம் நிறையா வரும்ன்ட்டு கம்பெனிக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனால லைனில் நின்று வர சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரையாக. ஸோ இப்போ ஒவ்வொருத்தராக போய் அவன் சவப்பெட்டி எட்டி பார்க்குறாங்க. ஆச்சரியம், அடா பாவி, இவனா ஏன் இது வளர்ச்சிக்கு தடையாக இருந்தான், இவனாலே நான் வளராமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியிலே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தாங்க. நம்ம ஹீரோ போய் எட்டி பார்க்குறாரு, அவருக்கு பயங்கர அதிர்ச்சி. நீ ஆடா அந்த வேலையை பார்த்தது அப்படின்ட்டு நம்ம வடிவேல் ஸ்டைலில் பேசுகிறாரு. யாருன்னு பார்த்தா அங்கே ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருக்காங்க. ஆமாங்க, யார் எட்டி பார்க்குறாங்களோ அவங்க முகம்தான் தெரியுது. இதே மாதிரி தான் எல்லாருமே நம்ம நினைக்கிறோம் நம்மளோட வளர்ச்சிக்கு அடுத்தவங்க தான் தடையாக இருக்காங்கன்ட்டு. ஆனால் அப்படி இல்லவே இல்லைங்க. நம்மளோட வளர்ச்சி நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. வாழ்க்கைக்கு தேவையான, நம்ம கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான ஸ்கில்ஸ் அண்ட் செட்டை நம்ம கற்றுக்கிட்டு அப்டேட்டாக இருந்து அந்த வேலையை திறம்பட எப்படி செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த ஸ்கில் செட்டெல்லாம் அந்த ஒரு திறமையை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட வளர்ச்சியை யாராலையும் இல்லைங்க, நம்ம ஹெச்ஆர்எல் கூட தடுக்க முடியாது. கதை எப்படி இருந்தது? Thank you so much.